பெரியவங்களாயிட்டு என்ன பண்ண போறீங்க நீங்கள் ரெண்டு பேரும்?
தாத்தா நான் வந்து டாக்டர் ஆக போறேன்.
ஆ ஐயோடா, நீ என்ன பண்ண போற?
நான் ஒன்று விவசாயம் பண்ணேன்.
விவசாயம் தான் நானே. Very good. இப்பொழுது என் வீட்டு தேவைக்காக வேண்டி, அதாவது பழத்துக்காக வேண்டி ஒரு 30 சென்ட் இடத்துல அடர் நடவு முறை, அதாவது அடர் நடவு முறையில் விவசாயம் செய்திருக்கிறேன். வெள்ளை மரம் சார், விளம்பரம் கேட்டு அதுதான், அதுக்காக வேண்டிதான்.
அந்த இதுக்காக நம்ம விநாயகர் சதுர்த்தி வரும்போது வைப்பாங்களே.
விநாயகர் சதுர்த்தி வருமா, அதை விட்டதடி ஆசை விளாம்பத்து ஓட்டோடுன்ற மாதிரி விளாம்பத்து ஓட்டில் இருக்கிற இது வந்து நம்ம கடையில் வாங்குறதுல என்ன பண்ணுவோம், காயாக ஃபார்மாலிட்டி கொண்டு கொடுப்பாங்க, அது நம்ம சாப்பிடுவோம். இது வந்து பங்கனப்பள்ளி, பங்கனப்பள்ளின்ற ஒரு ரகம், முள் சீத்தா. இது கொய்யா. கொய்யா வந்து ரொம்ப டேஸ்டான கொய்யா, இது சிவப்பு கொய்யா. காட்டு நெல்லி, பெருநெல்லி. தேன், மகரந்த சேர்க்கைக்கு தேவையானது தேன். இதில் ஒரு ஈடு ஹார்வெஸ்டிங் பண்ணிட்டோம், 1 லிட்டர் கிட்ட கிட்ட வந்துடுச்சு ஒரு கிலோவுக்கு. தேன் அவ்வளோ சுத்தமாக இருக்குது. தேன் வந்துட்டு நீங்கள் இதை சாப்பிட்டு பார்த்தா எல்லாருக்கும் ஒரு இதுவாக இருக்கும். இயற்கை இடுபொருளுக்கு முக்கியமானது வந்துட்டு நாட்டு கோமியம், நாட்டு மாட்டு கோமியம். இது இன்னைக்கு நேற்று கோமியம் கிடையாது, யாரும் நம்ப மாட்டாங்க. 6 வருஷத்துக்கு மேலே ஆகுது. இதில் வந்து வீட்டுக்கு தேவையான அத்தனை பொருள் இருக்குது. பலாப்பழத்துலேருந்து எல்லா பழமும் இருக்குது. இதை வச்சு நாங்கள் நல்ல மாதிரி எங்கள் பசங்களுக்காக வேண்டி கொடுத்துருக்கோம். அதனால் அனைவருமே வந்து இந்த பழக்காட்டில் வந்து ஒரு 2 மரம் ஜம்பு நாவல். ஜம்பு நாவல்னாக்கா நீ லெங்க்த்தாக இருக்கும், கருப்பாக லெங்க்த்தாக இருக்கும். இது வந்து சுகர் பேஷண்ட்டு அது இது எல்லாருமே சாப்பிடலாம்னு சொல்லிட்டு இருக்குது. போன வருஷம் தான் எனக்கு நிறைய ஈல்டு வந்தது. திருவண்ணாமலை மாவட்டம் போரூர் தாலுக்கா காரசமுத்திரம் கிராமத்தில் இயற்கை விவசாயம் செய்யும் இராணுவ வீரர் RP Munisamy. இப்பொழுது என் வீட்டு தேவைக்காக வேண்டி, அதாவது பழத்துக்காக வேண்டி ஒரு 30 சென்ட் இடத்துல அடர் நடவு முறை, அதாவது அடர் நடவு முறையில் விவசாயம் செய்திருக்கிறேன். அதில் என்னென்ன மரம் இருக்குது, இது என்ன ஈல்டு கொடுக்குது, எத்தனை வருஷமாச்சு, அதெல்லாம் இப்போ வந்து பார்க்கலாம். இந்த மாமரமெல்லாம் வந்து வியாபாரிங்கிட்ட வெளியிருந்து வாங்கினது தான். இது வந்து சித்தூர் வியாபாரி. இது வந்து பங்கனப்பள்ளி, பங்கனப்பள்ளின்ற ஒரு ரகம். இது வந்து போன வருஷம் இந்த ஒரு மரத்தில் 20 கிலோவுக்கு அறுத்துறேன். இந்த வருஷம் இது கவாத்து பண்ணலை, என்னுடைய தவறு கொஞ்சம் இருக்குது. இதெல்லாம் இருக்குது பார்த்தீங்களா, இந்த இடம்லாம் வந்து கவாத்து பண்ணணும். அதாவது மேலே இருக்கிற சூரிய ஒளி எல்லா மரத்துக்கும் படணும். அந்த மாதிரி கவாத்து பண்ணோம்னாக்கா ஈல்டு அதிகமாகும். இந்த வருஷம் இருக்குது, சுமாராக இருக்குது. இதோ பாருங்கள், இதெல்லாம் இப்போ அறுக்க வேண்டிய காய் தான்.
இதெல்லாம் அறுக்க வேண்டிய காய் தான் இருக்குது. ஒரு 20 காய்க்கு இருக்கும் எல்லாம் சேர்த்தாக்க. அதில் இது முடிச்சிட்ட பிறகு நம்ம சீத்தா, முள் சீத்தான்னு சொல்லிட்டு ஒரு ரகம் இருக்குது, ஒரு செடி. அதுவும் ஈசாவில் கொடுத்தது தான் முள் சீத்தா. அது அந்த மரம் வந்து விளா மரம், நாட்டு விளா, விளா மரம் சார். விளாம்பழம் கேட்டு அதுதான், அதுக்காக வேண்டிதான்.
இவ்வளோ அந்த இதுக்காக நம்ம விநாயகர் சக்தி வரும்போது வைப்பாங்களே.
விநாயகர் சதுர்த்தி வருமா, அதை விட்டதடி ஆசை விளாம்பத்து ஓட்டோடுன்ற மாதிரி விளாம்பத்து ஓட்டில் இருக்கிற இது வந்து நம்ம கடையில் வாங்குறத என்ன பண்ணுவோம், காயாக ஃபார்மாலிட்டி கொண்டு கொடுப்பாங்க. அது நம்ம சாப்பிடுவோம். பழுத்து வீரத்தை எடுத்து பார்த்து சாப்பிடுங்க. அது தோண்டி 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 எல்லாத்தையும் அப்படி சாப்பிட்டு அந்த அளவுக்கு ரொம்ப டேஸ்ட்டு.
சொன்ன மாதிரி நம்ம சாப்பிட்றதுலாம் காய் தான் எடுத்து கொடுக்குறாங்க. நம்ம அது ஒன்று அது பெருசாக நம்ம எடுத்துக்கிறது இல்லை.
ஃபார்மாலிட்டி, அது ஃபார்மாலிட்டி கொடுக்குறது அது.
ஆ ஆ அது
விநாயகர் சதுர்த்திக்கு இது வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. பலாமரம், பலாமரம் இது வந்து விதையிலேருந்து உற்பத்தி பண்ணது தான். நான் ஒட்டுறது கிடையாது. எங்ககிட்ட ஒரு மரம், பெரிய மரம் இருந்தது. அதனுடைய விதையிலேருந்து எடுத்தது. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த பழத்தினுடைய இது வந்து டேஸ்ட்டாக இருக்கும். அந்த வருஷம் நான் ஈல்டு வரல, நாளாகும். காட்டு நெல்லி, பெருநெல்லி. இது வந்து ஃபஸ்ட்டில் வந்து நிறைய நிறைய மரம் நட்டு வச்சிருந்தோம். காயும் நிறைய காய்ச்சுது. ஆனால் ஒரு 6 வருஷத்துக்கு முன்னால், 5 வருஷத்துக்கு முன்னால் எங்களுக்கு இதனுடைய பலன் வந்து சரியான முறையில் கொடுக்கல. சின்ன சின்ன காயத்துல மார்க்கெட்டிங் பண்ண முடியல. அதெல்லாம் என்ன பண்ணால் மொத்தத்தை இது பார் வெட்டிட்டு இதெல்லாம் வெட்டியாச்சு. வெட்டிட்டு துடுக்குதுங்க. அதன் பிறகு என்ன பண்ணோம், ஹைப்ரிட் கொஞ்சம் பெரிய காயாக்கிறது இந்த செடியை வாங்கி வச்சுருக்கோம். இது வந்து கவாத்து பண்ணால் அடுத்த வருஷம் ஈல்டில் வந்துடும். இது கொய்யா. கொய்யா வந்து ரொம்ப டேஸ்டான கொய்யா. இது சிவப்பு கொய்யா, சிவப்பு கொய்யா. மாமரம் செந்தூரா, செந்தூரா மாமரம். இந்த பெரிய மரமெல்லாம் செந்தூரா சென்டரில் இருக்கிறது. இப்போ அந்த மரமெல்லாம் வயசாயிடுச்சுன்னு சொல்லிட்டு சென்டரில் இப்போ புது மரம். அது வயசாகி முடியறதுக்கும் இது ஈல்டுக்கு காய் காய்க்க வர்றதுக்கும் சரியாக இருக்கும். இந்த மரம் ஒவ்வொரு மரத்துக்கும் ஒவ்வொரு செடியை நட்டு வச்சுருப்போம். இதெல்லாம் வந்து இந்த என்ன அது காதர் பீத்தர் அப்படின்றாங்க, அந்த மாதிரி ஹை குவாலிட்டியான மரங்கள் தான். இடையில வந்து இது நட்டுருக்கோம், தென்னை மரம். அதாவது அறநூறு முறையில் தென்னை மரம். தென்னை மரம் மேலே போயிடுச்சுனாக்கா நமக்கு எந்த எஃபெக்ட்டும் கிடையாது, அது போயிடும். அதில் வந்து குழம்பு வாழை, இந்த வாழை மரத்தும் வச்சுருக்கோம். இது வந்து இன்னும் ஒரு 4 மாதம் 5 மாதத்தில் காய்க்காக ரெடி ஆகிடும் இது. அதே மாதிரி தேன் வளர்க்குறோம். தேன் மகரந்த சேர்க்கைக்கு தேவையானது தேன்.
உணவு சங்கிலின்றாங்களே, அதில் வந்து தேன் பூச்சி இல்லைனாக்கா உற்பத்தி ஆகாதுன்றாங்க. நாங்கள் இதை வந்து மதுரையில் ஜெஸ்மரின்னு ஒரு அம்மா இருக்காங்க, அவங்கக்கிட்ட ஒரு வாரம் ட்ரைனிங்கு, ஒரு நாள் ட்ரைனிங் போயிட்டு அங்கேருந்து எடுத்து வந்தது. அது ஓடிடுச்சு ஃபஸ்ட்டில். இப்போது ரெண்டாவது இங்கேயே தோட்டக்கலைத்துறையில் வந்து வாங்கி கொடுத்துருக்காரு. 2500 ரூபாய் ஒரு பெட்டி. இதில் ஒரு ஈடு ஹார்வெஸ்டிங் பண்ணிட்டோம். 1 லிட்டரு கிட்ட கிட்ட வந்துடுச்சு ஒரு கிலோவுக்கு. தேன் அவ்வளோ சுத்தமாக இருக்குது. தேன் வந்துட்டு நீங்கள் இதை சாப்பிட்டு பார்த்தா எல்லாருக்கும் ஒரு இதுவாக இருக்கும். இது 2 சேம்பர் இருக்கும். இது வந்து நம்ம தேன் எடுக்கிற பெட்டி. இது மேலே, அதாவது இந்த அளவில் இருக்கிறது இது தேன் எடுக்கலாம். இதில் இருக்கிற தேனை மட்டும் தான் எடுக்கும். இது வந்து ப்ரூட் சேம்பர். இதில் தான் குடும்பமாக இருக்கும். ராணி ஈ எல்லா ஈயும் அதில் தான் இருக்கும். இதுலேருந்து தான் நம்ம இது எடுக்க முடியும். தேன் மட்டும் இதில் மட்டும் எடுத்துக்கலாம். அதாவது சீசனுக்கு தகுந்த மாதிரி, பூவுக்கு தகுந்த மாதிரி மாதத்தில் 2 மாதத்துக்கு ஒரு தடவை, 3 மாதத்துக்கு ஒரு தடவை எடுக்கலாம். நாங்கள் எடுத்து ஒரு மாதத்துக்கு ஆச்சு. இது டைட்டாக பிடிச்சிட்டு இருக்கு. அது ரொம்ப ஆக்ரோஷமாக வரும். இதுக்கு வந்து ஸ்மோக் போட்டு தான் இது ஓப்பன் பண்ணோம். மிளகு செடின்னு சொன்னேனே, மிளகு செடி இதுதான் மிளகு செடி. ஈசாவில் வாங்கினது தான் இது கூட. இந்த மாதிரி சப்போர்ட்டிங் மரம் மகாகனி செடியில் வச்சுட்டு இங்கே இது உள்ள எத்தனை மகாகனி செடி இருக்குதோ எல்லாத்துலேயும் நட்டுருப்போம். இது ஒரு 4 மாதம் 5 மாதம் தான் ஆகுது. அதனால் இன்னும் க்ரோத்திங் வரல. இது மெயின்டைன் பண்ணால் பட்டுன்னு வந்துடும். இது வந்து சப்போட்டா. சப்போட்டான்றது வருஷம் 360 நாள் இருக்கும். காயாக இருக்குங்களா? அது முடிஞ்ச உடனே இது பூ. இது வந்து பாருங்க, பூ காய் பூ, இது மாறி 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 வந்துட்டே இருக்கும். வாழை மரத்தில் இது ஒரு ரகம் ஏலக்கி. இது வந்து சின்னதாக தான் இருக்கும் பழம். இன்னும் கொஞ்சம் பெருசாகும். டைட்டாக ஆயிடுச்சுனாக்கா கொஞ்சம் பெருசாக இது டபுள் சைடு ஆகும். இயற்கையாக இருக்கிறதுனால இது ஆகும். இதே வந்து ஒரு சிலர் வந்து கொண்டு வந்துடுறாங்க பெருசு பெருசாக, அது மார்க்கெட்டிங்காக வேண்டி. அது செய்யணும்னாக்கா இன்ஆர்கானிக். இப்போ இந்த மரம் வயசாகி போச்சு, படுத்துச்சு அப்படின்னு சொல்கிறத இது வந்து ரெடி பண்ணிக்கிறோம். இது ஈல்டுக்கு வரும்போது அது மரத்தை வெட்டி எடுத்துருவோம்.
டார்கன் சும்மா ஒரு வீட்டுக்காக வேண்டி டார்கன் ஃப்ரூட்டு போட்டிருக்கோம். இயற்கை இடுபொருளுக்கு முக்கியமானது வந்துட்டு நாட்டு கோமியம், நாட்டு மாட்டு கோமியம். இது இன்னைக்கு நேற்று கோமியம் கிடையாது, யாரும் நம்ப மாட்டாங்க. 6 வருஷத்துக்கு மேலே ஆகுது இந்த கோமியம். பியூர் நாட்டு மாடு கோமியம். எங்ககிட்ட ஒரு பசு, இந்த நாட்டு பசு, அதில் எடுத்து வச்சுது. இதுக்கு வீரியம் அதிகம். இப்போ எவ்வளோ பைசாகுதோ நாட்டு கோமியம், அது வீரியம் அதிகம். அதே மாதிரி கரைச்சல், புண்ணாக்கு கரைச்சல், எல்லா விதமான புண்ணாக்கு கரைச்சல் ரெடிமேடாக வருது நமக்கு. அதை ஊற வச்சு கரைச்சிட்டு செடிங்களுக்கு ஊற்றினோம்னாக்கா நல்லா காரம். இந்த சின்ன வனக்காடு, அதாவது பழக்காட்டை வந்து என் குடும்ப பயன்பாட்டுக்காக வேண்டி செய்திருக்கிறேன். இதில் வந்து வீட்டுக்கு தேவையான அத்தனை பொருள் இருக்குது. பலாப்பழத்துலேருந்து எல்லா பழமும் இருக்குது. இதை வச்சு நாங்கள் நல்ல மாதிரி எங்கள் பசங்களுக்காக வேண்டி கொடுத்துருக்கோம். அதனால் அனைவருமே வந்து வீட்டு யூஸுக்காக இடம் இல்லைன்னா கூட ஒரு மரம் ரெண்டு மரம் முக்கியமான மரம் எது தேவையோ வந்து செய்துக்கலாம். இந்த பழக்காட்டில் வந்து ஒரு 2 மரம் ஜம்பு நாவல். ஜம்பு நாவல்னாக்கா நீ லெங்க்த்தாக இருக்கும், கருப்பாக லெங்க்த்தாக இருக்கும். இது வந்து சுகர் பேஷண்ட்டு அது இதெல்லாம் எல்லாருமே சாப்பிட்லாம்னு சொல்லிட்டு இருக்குது. போன வருஷம் தான் எனக்கு நிறைய ஈல்டு வந்தது. இது கீழே வந்து ஒரு ஷேட் நெட் கட்டிடுவோம். அந்த இருக்குது அந்த மாதிரி பச்சை நெட்டு சுற்றி கட்டிட்டோம்னாக்கா நைட்டில் எல்லாமே பழம் அதில் விழும், மண்ணாகாது, எடுத்து சாப்பிடுவோம். கிலோ வந்து 100 ரூபாய்னு லாஸ்ட் டைமில் ஒரு 5 கிலோ முக்கியமாக தேவைப்பட்டவங்களுக்கு கொடுத்தோம். மீதி எல்லாம் எங்கள் பேர பசங்க வருவாங்க, அவங்க சாப்பிடுவாங்க. இது இருக்காங்களே இவங்க 2 பேரும் என்னுடைய பேரவன், இவன் பேத்தி. இது இவங்க வந்தாங்கன்னாக்கா இந்த உள்ளே இருக்கிற என்னென்னம்மா சாப்பிடுவீங்க?
நான் வந்துட்டு ஃப்ரூட்ஸ்னா சாப்பிடுவேன்.
ஃப்ரூட்ஸ்லாம் சாப்பிடுவாங்க. அதன் பிறகு மீன் பிடிப்பீங்களா?
அப்படி
இல்லை எப்படி பிடிப்பீங்க மீன் எல்லாம்?
மீன் வலை எப்படின்னா தூண்டி வலை போட்டு பிடிப்போம்.
தூண்டி வலையா போட்டு பிடிப்பீங்களா? உன் பேர் என்ன சொல்லு அங்கிளுக்கு சொல்லு.
கோவிஷா. கோஷா.
ஆ எத்தனை படிக்கிற?
யூகேஜி.
ஆ ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் போக போறியா?
இப்போ ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் போகிறேன்.
உன் பேர் என்னப்போ?
என் பேர் எம்ஆர் கவின்.
ஆ
நான் வந்து மூணாவது போக போகிறேன்.
வந்தாக்கா எப்படி இருக்குது உங்களுக்கு அதை சொல்லுங்க. ம் அங்கே சொல்லு அங்கே.
நல்லா இருக்கும். நல்லா இருக்கும். ஜாலியாக நல்லா இருந்தோம்.
ம் ஜாலியாக விளையாடுவீங்க, மீன் பிடிப்பீங்க, ஆ பழம் பறித்து சாப்பிடுவீங்க, டைம் பாஸ் ஆகுங்க.
எப்பவுமே
ஆ பெரியவங்களாயிட்டு என்ன பண்ண போறீங்க நீங்கள் 2 பேரும்?
தாத்தா நான் வந்து டாக்டர் ஆக போகிறேன்.
ஆ ஐயோடா, நீ என்ன பண்ண போற?
நான் வந்து விவசாயம்
விவசாயம் தான். நீ வெரி குட்டா. ஆ சுயன்றம் ஏற்பின்னது உலகம். ம் அப்படி தானே? விவசாயம் தானே? Very good. வேலைக்கும் போகணும், விவசாயம் செய்யணும், சரிதானா?
அதுதான் ரெண்டுமே.
புரிஞ்சுதாம்மா? ஆ விவசாயம் செய்யணும், வேலைக்கும் போகணும். ம் சரி, நீ டாக்டர் ஆகிடுறாம்மா. எனக்குலாம் ஊசி போடுவியா?